யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யோபுவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசியுங்கள்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
என் தாசனாகிய யோபின் மேல்
என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ?
கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும்
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகி அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை.
தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் பூமியில் ஒருவனும் இல்லை.
யோபை பற்றி ஆண்டவர் சாத்தானிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார். யோபு ரொம்ப சன்மார்க்கன், ரொம்ப நல்ல மனுஷன். அவரை எப்படியாவது விழத்தள்ள வேண்டும் என்று சாத்தான் விரும்பினான். அவன் நேராக பரலோகத்துக்கு போனான், கர்த்தருடைய சமூகத்திலே போனான். அங்கே போய் யோபுவுக்கு எதிராக ஒரு திட்டம் திட்டிக் கொண்டு நிற்கும்போது தேவனாகிய கர்த்தர் அவனுடைய உள்ளத்தை அறிந்து அவரே அவனிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். பாருங்கள், என் தாசனாகிய யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயோ? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அவனைப் போல இந்த பூமி உருண்டையிலே ஒருவனும் இல்லை. யோபு இவ்வளவு நல்ல மனுஷனாக இருந்தாரே, அவருக்கு ஆண்டவர் கொடுத்த பாதுகாப்பு என்ன? இதான் முதல்ல இந்த கேள்வி நாம் தியானிக்கிறோம். யோபுக்கு ஆண்டவர் கொடுத்த பாதுகாப்பு என்ன? ஒன்று, நம்முடைய நற்கிரியைகளை, நல்ல செயல்களை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தர் பார்க்கிறார். இப்ப பாருங்க, உத்தமன், உத்தமனான ஒரு மனுஷன் அப்படின்னு ஒரு மனுஷனை நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க? பார்த்த உடனே உங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார்னா அவருக்கு செயல்பாடுகள், நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்து, ஓ இந்த ஆள் இப்படிப்பட்ட ஆள்னு ஒரு உத்தேசமாக ஒரு கணக்கு போடலாம். புதுசாக ஒருத்தரை பார்க்குறீங்க, இவர் உத்தமனான மனுஷன், நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? அவர் நெத்தியில் எழுதி ஒட்டி இருக்குமா? இருக்காதுல்ல. நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இருதயத்தை பார்க்க முடிந்த ஆண்டவரால் கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்ப கடவுள் இருதயத்தை பார்த்து லேசா கண்டுபிடிச்சிருவாரு. இவன் உத்தமன், இவன் சன்மார்க்கன், இவன் தேவனுக்கு பயந்த பொல்லாப்புக்கு விலகுகிறவன்.
அன்பானவர்களே, யோபை பார்த்த உடனே உலக மக்கள் எதை பார்த்திருப்பார்கள் தெரியுமா? எதை பார்த்திருப்பாங்க? யோபு பணக்காரரா ஏழையா? பெரிய பணக்காரர். எப்பேற்பட்ட பணக்காரர்? 7000 ஆடு அவருக்கு சொத்து. பழைய காலத்தில் நிலபுலன்கள் சொத்து கிடையாது. ஏன்னா நிலபுலன் பறந்து விரிந்து சும்மாவே கிடந்தது. பழைய காலத்தில் ஒரு மனிதனுடைய சொத்து என்னப்படுவது மிருக ஜீவன்கள் தான். 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர்மாடு, 500 கழுதைகள், இவற்றையெல்லாம் பராமரிப்பதற்கு ஏராளமான வேலைக்காரர்கள். பிள்ளைகள் எத்தனை பேர்? 7 ஆண் மக்களும் 3 பெண் மக்களும். இது நல்ல குடும்பமா இல்லையா? ரொம்ப சிறப்பான ஒரு குடும்பம். அப்போ ஒரு உலகத்தின் மனிதன் யோபுவை பார்த்தால் யோபுவை பற்றி என்ன சொல்லுவான்? அவன் பெரிய ஐஸ்வர்யவானப்பா, 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர்மாடு, 500 கழுதை, திரளான பணிவிடைக்காரர்கள், அட்டா அருமையான 10 பிள்ளைகள் என்று சொல்லி யோபுவை புகழ்ந்திருப்பான். ஆனால் கர்த்தரோ முகத்தை பார்க்க மாட்டார். அவர் இந்த வெளி வேஷங்களை எல்லாம் பார்க்கறது இல்லை. நல்ல ட்ரெஸ் கொடுத்துட்டு போனால் உலகத்து மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் கர்த்தர் எதை பார்ப்பார்? அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்கிற இருதயத்தை பார்ப்பார். ஆகவே கர்த்தர் பார்த்தது மனிதனுடைய உத்தமத்தை, சன்மார்க்கத்தை. உத்தமன் என்றால் மாசற்றவன் என்ற அர்த்தம், சன்மார்க்கன் என்றால் நேர்மையானவன் என்ற அர்த்தம். தேவனுக்கு பயந்தவன், தீமைக்கு விலகுகிறவன், உலகத்தில் அவனைப் போல ஒருவனும் இல்லை. கர்த்தர் நம்மை அப்படியே தராசுல வச்சு நிறுத்து பார்க்கிறார். அன்பானவர்களே, உலகத்திலேயே அவனை போல ஒருத்தனை இல்லைன்னா அந்த உலகத்தில் அந்த காலத்தில் எத்தனை கோடி பேர் வாழ்ந்தார்கள் என்று நமக்கு தெரியாது. இப்போ இந்த உலகத்தில் எத்தனை கோடி பேர் வாழ்கிறாங்க? யாருக்காவது கணக்கு தெரியுமா? இந்திய தேசத்தின் ஜனத்தொகை என்ன? 140க்கு மேலே கோடி. முழு உலகத்தின் ஜனத்தொகை 400 கோடிக்கு மேலே. கடவுள், அவர் கடவுள், அதனால 400 கோடி மக்களையும் அவர் தரம் பிரித்து அறிவார். இந்த 400 கோடி பேர்ல எவன் பெரியவன், எவன் அதிக நீதிமான் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே நாம் நீதிமான்களாய் இருந்தால் அதை நம்முடைய ஆண்டவர் அறிகிறார். அதை மனசுல மறந்துடக்கூடாது. அதை யோபுடைய நீதிமான் தனத்தை ஆண்டவர் தெரிந்து வைத்திருந்தார். இரண்டாவது, யோபுக்கு ஆண்டவர் செய்த உதவியை பாருங்கள். 10ஆம் வசனத்தை வாசிங்க.
நீர் அவனையும் அவன் வீட்டையும்
நீ அவனையும் அவன் வீட்டையும்
அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்
அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? இந்த கேள்வி யார் கேட்டா தெரியுமா? இது கடவுள் கேட்ட கேள்வி இல்லை, சாத்தான் கேட்ட கேள்வி. அவனுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணலாம்னு நான் போனேன், ஆனால் அவனை ஒரு தொந்தரவும் என்னால் பண்ண முடியலை. ஏன்னா அவனுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறீர். 3 அடுக்கு பாதுகாப்பு எதெல்லாம்னு பாருங்க அந்த வசனத்தில். 3 அடுக்கு பாதுகாப்பு. முதல் பாதுகாப்பு யாரை சுற்றி? நீர் அவனை சுற்றி வேலி வைத்திருக்கிறீர். அடுத்தது அவனுடைய வீட்டை சுற்றி வேலி வைத்திருக்கிறீர். வீடுனா யாரு? யோபு, மனைவி, பிள்ளைகள். வீட்டை சுற்றி வேலி வைத்திருக்கிறீர். அதற்கு பிறகு அவனுடைய உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி வைத்திருக்கிறீர். தாம் நேசிக்கிற பிள்ளைகளை சுற்றி, தம்மை நேசிக்கிற பிள்ளைகளை சுற்றி கர்த்தர் வேலி வைத்திருக்கிறார். ஆமன் மாணவர்களே, இது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு அரண். பழைய காலங்களில் ராஜாக்கள் ஒருவரை ஒருவர் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக கோட்டை கட்டுவாங்களாம். பத்மநாபபுரம் கோட்டை பார்த்துருக்கீங்களா? அதுக்கு எதுக்கு கோட்டை வந்து கட்டி வச்சார் அவர்? ஒரு ராஜா உள்ளே ஜீவிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கோட்டை? எதிராளி வந்து உள்ளே தொந்தரவு பண்ணிடக்கூடாது, மேலே ஏறிடக்கூடாது. இப்போ தான் விமானம் இருக்குது, ஆகாய விமானம். அப்படின்னா அந்த வசதி கிடையாதுல்ல. அதனால யாரும் வந்து ஏறி உள்ளே தொந்தரவு பண்ணக்கூடாது என்பதற்காக எதிராளி பாதுகாப்பு கோட்டை கட்டி வைத்திருப்பார், அது எதிராளியிலிருந்து தப்புவதற்கு. கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒரு கோட்டை வச்சிருக்கிறேன் பாரு. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் 3 அடுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அந்த தனிநபரை சுத்தி ஒரு வேலி, அடுத்தது குடும்பத்தை சுத்தி ஒரு வேலி, அடுத்தது சொத்துக்களை சுற்றி ஒரு வேலி. சத்துருவானவன் நெருங்க முடியாது. ஆகவே உத்தமனாய் வாழ்கிற மனிதனுக்கு ஆண்டவர் தருகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன? வேலி வைத்திருக்கிறார். மூன்றாவதாக ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யோபு 23:10.
ஆனாலும் நான் போகும் வழியை
நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொன்னார்.
அவர் என்னை சோதித்த
எப்ப தெரியுமா? வேலையெல்லாம் இருந்தது, ஆனால் வேலையை தாண்டி யார் உள்ளே வந்துட்டா? சாத்தான் உள்ளே வந்து விட்டான். அது எப்படி கர்த்தருடைய வேலையை தாண்டி சாத்தான் உள்ளே வர முடியும்? கர்த்தர் அனுமதி கொடுத்தார். உன்னால் முடிஞ்சதை பாரு, அவன் தன்னுடைய உத்தமத்திலிருந்து விலக மாட்டான் என்று சொன்னார். அதுபோல சத்துருவாகிய பிசாசானவன் தன்னால முயற்சி செய்து பார்த்தான். மிருக ஜீவன்களை எடுத்தான், பிள்ளைகளை கொன்றான், யோபுடைய சரீரத்திலே பெரிய ஒரு பருக்களால் ஒரு வியாதியை கொடுத்தான். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் யோபு சொன்னது என்ன? அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். 19ஆம் அதிகாரம் 25, 26, 27. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நானே அவரை காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய கண்களை அவரை காணும். யோபுக்கு இருந்த அடுத்த ஒரு பெரிய நம்பிக்கை என்ன? தேவன் கொடுத்த ஒரு பெரிய விசுவாசம் என்ன? நித்தியத்தை குறித்த விசுவாசம். பழைய ஏற்பாட்டில் மிக சுருக்கமான இடங்களில் மட்டும்தான் பரலோகத்தை குறித்த தகவல்கள் வருகின்றன. மக்களுக்கு அதை குறித்த நம்பிக்கையும் ஆசையும் ஆர்வமும் அதை லெக்காக வைத்திருந்தார்கள். குறைவான பேர்கள் தான்.
அதில் ஒருத்தர் யாரு? யோபு. யோபுவின் புஸ்தகம்தான் இந்த பைபிளில் முதல் முதலாக எழுதப்பட்ட புஸ்தகம் என்று நம்பப்படுகிறது. பைபிளில் முதல்ல இருக்கிற புஸ்தகம் அது ஆதியாகமம். ஆனால் ஆதியாகமம் எழுதப்படும் முன்னாலேயே யோபுவின் புத்தகம் எழுதப்பட்டு விட்டது. ஆகவே அந்த புஸ்தகத்திலேயே அந்த நம்பிக்கையை தெரிவிக்கிறார் யோபு. அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார். என்னுடைய இந்த உடல் எல்லாம் அழுகி போன பின்பு நானே என்னுடைய ஆண்டவரை பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய கண்களே அவரை காணும் என்ற இந்த பெரிய நம்பிக்கையை தேவனாகிய கர்த்தர் யோபுவுக்கு கொடுத்தார் அன்பானவர்களே. ஆகவே கர்த்தருக்கு பிரியமாக நாம் வாழும்போது மிக முக்கியமான மூன்று விஷயங்களை யோபுக்கு ஆண்டவர் கொடுத்தது போல நமக்கும் தருவார். ஒன்று என்ன? நம்முடைய இருதயங்களை ஆண்டவர் அறிகிறார். இரண்டு, நம்மை சுற்றி ஆண்டவர் வேலி வைக்கிறார். மூன்று, ஆண்டவர் ஒரு நித்திய ராஜ்யத்தை நமக்கு தருவார்.